அனைத்து ஆசிரியர்களுக்கும் இனிய காலை வணக்கம். உங்களால் வெற்றி பெற்று வேலைக்கு செல்ல முடியும் என்கின்ற நம்பிக்கையோடு தொடர்ந்து படிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா தேர்வு எப்பொழுது வந்தாலும் அந்த தேர்வினை நல்ல முறையில் எதிர்கொண்டு நீங்கள் அனைவரும் அரசு பள்ளி முதுகலை ஆசிரியராக முடியும். அதற்கு என்னுடைய சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்கள். நான் முதுகலை ஆசிரியர் தேர்வை தேர்வு செய்து படித்தது எப்படி அப்படிங்கிறத உங்ககிட்ட பகிர்ந்துக்கலான் இருக்கேன். நம்மளுடைய வீடியோவோட நோக்கமே இந்த வீடியோவின் மூலமாக உங்களுக்குள் ஒரு சிறு மாற்றம் ஏற்பட்டு தேர்விற்கு நன்கு தயாராகி நீங்களும் அரசு பள்ளி முதுகலை ஆசிரியர் ஆகணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய நோக்கம். உங்களுடைய நண்பர்கள் யாராவது PGTRB எக்ஸாமுக்கு வந்து படிக்கணும்னு எண்ணம் இருந்தால் அவங்களுக்கும் நம்ம வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். நான் 2013 ஆசிரியர் தகுதி தேர்வு தாள் 2இல் தேர்ச்சி பெற்று அப்போ வந்து பணிக்காக காத்திருந்தேன். 90 மதிப்பெண்கள் வந்து அப்போ தேர்ச்சி மதிப்பெண்களாக இருந்து நாங்கள் 90க்கு மதிப்பெண்களுக்கு மேலே எடுத்தாச்சு. அப்போ என்னுடைய பாடத்திற்கு வந்து வேக்கண்ட் அளவுக்கு நாங்கள் தேர்ச்சி பெற்றிருந்தோம். அப்போ எல்லாருக்குமே வேலை அப்படிங்கிற இதில் தான் இருந்துச்சு. அப்போது ஒரு ஆரம்பத்தில் ஒரு வெயிட்டேஜ் இருந்தது. நமக்கு வேலை உறுதி அப்படிங்கிற தெரிஞ்சதால நான் மற்ற தேர்வுகளை வந்து கவனம் செலுத்தி படிக்கல. என்னுடைய நண்பர்கள்லாம் குரூப் 4க்கும் அப்ளை பண்ணியிருந்தாங்க. இதுக்கு வந்து டெட்டுக்கு படித்ததை வச்சு சும்மா குரூப் 4 வந்து அப்ளை பண்ணியிருந்தாங்க. நான் வந்து எதுவுமே அப்ளை பண்ணல. நம்ம கிடைச்சிருங்கிற ஒரு நம்பிக்கையோடு மிகுந்த மன மகிழ்ச்சியோடு இருந்தேன். அதன் பிறகு தான் உங்களுக்கே தெரியும், தேர்ச்சி மதிப்பெண் வந்து 90லிருந்து 82 மார்க்காக குறைச்சாங்க. வெயிட்டேஜ் மெத்தடில் வந்து கொஞ்சம் மாற்றம் வந்தது. அதன் பிறகு எல்லாமே டோட்டலாக சேஞ்ச் ஆனது. எனக்கு வந்து லிஸ்ட்டு ப்ரொஃபஷனல் செலெக்ஷன் லிஸ்ட்டில் என்னுடைய பெயர் வந்து வரல. எனக்கு முன்பு உள்ளவங்களோட நின்றுடுச்சு. இது வந்து உண்மைதான். இது வந்து நான் வந்து கற்பனை கதையெல்லாம் சொல்ல, எனக்கு முன்பு உள்ள ஆசிரியரோடு கட் ஆஃப் வந்து முடிஞ்சுச்சு. நான் அதன் பிறகாவது விழித்து கொண்டு மற்ற தேர்வுகளை கவனம் செலுத்தி படிச்சிருக்கணும். ஆனால் என் மீது தான் குறை, சரிங்களா? நான் என்ன தான் நான் வந்து குறை சொல்லிப்பேன். என்னை சுற்றி இருக்கிறவங்களாம் எனக்கு சொன்னது வந்து பார்த்தீங்கன்னா, இந்த முதுகலை ஆசிரியர் தேர்வு தொடர்பாக 5-6 ஆண்டுகளாக தொடர்ந்து படிக்கிறவங்களே தேர்ச்சி பெற முடியல, அது ரொம்ப டஃப்பாக இருக்கும், அதனால் அதுக்கெல்லாம் நிறையவுக்கு கிளாஸ் வந்து மறுபடியும் மறுபடியும் போயிட்டு இருக்கணும். உங்களுடைய மேஜருக்கு வந்து அதாவது நம்ம உங்களுடைய மேஜருக்கு வந்து வேக்கன்சி கம்மியாக இருக்கும், அதில் உங்கள் கேட்டகரிக்கு வந்து இன்னும் குறைவாக இருக்கும், இப்படிலாம் சொல்லி தான் நம்ம வந்து சரி எனக்கு அந்த தேர்வில் வந்து ஒரு பெரிதான அளவு ஈர்ப்பே வரவே இல்லை. அது வந்து நான் அவங்கள குறை சொல்ல விரும்புகிறேன். எனக்கு நல்லது செய்யணும்னு தான் அவங்க சொல்லியிருப்பாங்க. பட் ஆனால் நான் வந்து சுயமாக யோசித்து பார்த்துருக்கணும். அந்த டைமில் யோசிச்சிருந்தேன்னா கண்டிப்பாக நாமளுமே கொஞ்சம் முன்கூட்டியே ஒரு 4-5 ஆண்டுகள் வந்து வீணடிச்சிட்டேன் நான். அது முன்கூட்டியே நம்ம வந்து வேலைக்கு வந்திருக்கலாம் சர்வீஸில். சரி, என்ன மாதிரி நிறைய பேர் நினச்சிட்டு இருப்பீங்கல்ல, உங்களை மாதிரி ஆட்களுக்காக தான் நான் வந்து இந்த வீடியோவை தொடர்ந்து பதிவிட்டு இருக்கேன். எனக்கு வந்து அதன் பிறகு வந்து வேலை கிடைக்கல, கட் ஆஃபில் வந்து வரல. நான் மறுபடியும் பார்த்தீங்கன்னா டெட்டுக்கு படிக்கலாங்கிற ஒரு எண்ணம் தான் எனக்குள்ளார வந்தது. சரி, அதுக்கு பிறகு வந்து வந்துடும், செகண்ட் லிஸ்ட் வந்துடும், இதை மாதிரிலாம் நிறையவுக்கு எல்லாம் சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. நானும் பெரிதான அளவு மற்ற தேர்வுகளில் என்னால் கவனம் செலுத்தவே முடியல. அடுத்து அந்த டைமில் பார்த்தீங்கன்னா லேப் அசிஸ்டன்ட் எக்ஸாம்னு ஒன்று அப்போ தான் கொண்டு வந்தாங்க 2015 லேப் அசிஸ்டன்ட். சரி, அதுக்கு படிப்புன்ட்டு நல்லா அதுக்கு முடிஞ்ச அளவுக்கு என்னால் என்ன ஒர்க் பண்ணிக்கிட்டே தான், நான் இப்போ சொல்கிற எல்லாமே நான் வந்து காலேஜில் வந்து ஒர்க் பண்ணிக்கிட்டே தான், பாலிடெக்னிக் காலேஜில் வந்து ஒர்க் பண்ணிக்கிட்டே தான் படிச்சுட்டு இருக்கேன்.
நம்ம லேப் அசிஸ்டண்ட்டில் படிப்போம், ஏதோ ஒரு வேலை, நம்ம முதல்ல சர்வீஸுக்கு உள்ளார என்ட்ராகணும் அப்படிங்கிறது தான் எனக்கு உள்ளார ஒரு எண்ணம் இருந்தது. ஆனால் நான் வந்து என் முதன் முதலாக தேர்வு எழுதும்போது நிறைய தவறுகள் செஞ்சேன். அடுத்த முறை தேர்வு எழுதும்போது அந்த தவறுகளை வந்து குறைத்து கொண்டே தான் வந்தேனே தவிர எனக்கு அந்த மறுபடியும் தப்புலாம் வந்து அதிகமாக செய்யலை. அதில் வந்து நான் கான்ஃபிடென்ட்டாக இருந்தேன். ஒரு எக்ஸாம் முடிச்சுட்டு வந்தோம்னா நம்ம எந்தெந்த கேள்விகள்லாம் தவறு செஞ்சோம், எப்படி ஏன் இந்த கேள்வியில் இந்த மிஸ்டேக் வந்தது அப்படிங்கிறதெல்லாம் ஒரு அனாலிசிஸ் பண்ணி என்ன நானே சுய பரிசோதனை செஞ்சுக்கிட்டு அடுத்தடுத்த தேர்வுகளை என்னுடைய தவறுகளை வந்து குறைத்து கொண்டே தான் இருந்தேன். அதில் வந்து இம்ப்ரூவ் தான் எனக்குள்ளே இருந்தது தவிர நான் வந்து எதுவுமே வந்து மாறல. நான் அதில் வந்து கான்ஃபிடென்ட்டாக இருந்துகிட்டே இருந்தேன். லேப் அசிஸ்டன்ட் எக்ஸாமுக்கு நம்மளால் முடிஞ்சதை ட்ரை பண்ணுமேன்னு, ஏன்னா சயின்ஸ் மட்டும்தானே, அதுலேயும் முடிந்த அளவுக்கு நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணி ஓரளவு நல்ல மார்க் எடுத்துட்டேன். இப்போ 150க்கு 117 மார்க் எடுத்தேன். பரவாயில்ல, சரி நமக்கு இதில் கிடச்சிருங்கிற ஒரு அதுலேயும் ஒரு கான்ஃபிடென்ட் இருந்தது. சரி கிடச்சிரும் ஒரு நம்பிக்கையில இருந்தால் அப்படியே அது கடந்துக்கிட்டே போயிட்டு இருந்தது. அடுத்த குரூப் 4 வந்தது. எதுவுமே ப்ரிப்பரேஷனே இல்லாமல் நம்ம ஏற்கனவே டெட்டுக்கு படிச்சிருக்கோம், இந்த லேப் அசிஸ்டண்ட்டுக்கு சயின்ஸ் எல்லாம் படிச்சிருக்கோம், ஓரளவு ட்ரை பண்ணி சும்மா எழுதி பார்க்குமேன்ட்டு அப்ளை பண்ண. அப்போ தான் முதன் முதலாக நான் குரூப் 4க்கு வந்து அப்ளை பண்ணேன். அப்ளை பண்ணும்போது நான் வந்து 200க்கு 157 வினாக்கள் வந்து 158 வினாக்கள் வந்து சரியான ஆன்சர் பண்ணியிருந்தேன். எல்லாருமே என்னுடைய நண்பர்கள்லாம் ஆச்சரியமாக கேட்டாங்க. ஏன்னா ஃபஸ்ட்டு அட்டம்ப்டே நான் டிஎன்பிஎஸ்சி அதுதான், நாங்களாம் இவ்வளோ தான் வந்து இந்த டிஎன்பிஎஸ்சிக்கு படிச்சுட்ருக்கோம், எங்களாலே இவ்வளோ மார்க் எடுக்க முடியல, நீ வந்து எப்படி மொதல் அட்டம்ப்டில் எதுவும் ப்ரிப்பரேஷனே இல்லாமல் எடுத்தேன்னு கேட்டாங்க. எனக்கு என் மீது நம்பிக்கை இருந்தது. நான் ஏற்கனவே சொன்னது போல் தவறுகளை வந்து குறைத்து கொண்டே தான் இருந்தேன் ஒவ்வொரு தேர்வுகளுமே. ஒவ்வொரு தேர்வும் முடிந்ததுக்கப்புறம் நான் என்னென்ன சுய பரிசோதனை செஞ்சுக்கிட்டே வந்தேன். அதுதான் எனக்கு அவ்வளோக்கும் கை கொடுத்தது. சரி அதுலேயாவது வேலை கிடைக்கும்னு எதிர்பார்த்தேன். லேப் அசிஸ்டன்ட் எதிர்பார்த்தேன், குரூப் 4ல் வந்து எதிர்பார்த்துக்கிட்டே இருக்குள்ள ஓவரால் ரேங்க் வந்து விளையாட்டு இது வந்து உண்மையான நடந்தது. 2822 இருந்து ஓவரால் ரேங்க். அப்புறம் பார்த்தா இந்த எனக்கு வந்து இந்த பிஎஸ்டிஎம் ரிசர்வேஷனில் வந்து நான் எஸ்ன்னு கொடுக்கலையாட்டுங்க. ஏன்னா அப்போ அந்த அளவுக்கு போதுமான அளவு விழிப்புணர்வு எனக்கு இல்லை. நான் சர்டிஃபிகேட்டும் வாங்கலை. அப்ளை பண்ணக்குள்ளே அதெல்லாம் எனக்கு பிஎஸ்டிஎம் ரிசர்வேஷன் வந்து அப்போ சர்டிஃபிகேட் இல்லாதாலும் நோன்னு கொடுத்துட்டாராட்டுக்கு. சரி நம்ம அந்த அளவுக்கு தெரியாததால் நோன்னு கொடுத்ததால எனக்கு அதுலேயும் பார்த்தீங்கன்னா 157ஓட கட் ஆஃப் அப்படின்னு நின்னுது. நான் ஓவரால் ரேங்க் வந்து 3000க்குள்ளே வந்துமே என்னால் ஜாப்க்கு வந்து போக முடியல. அப்போ லேபர்ஸ் வந்துமே பார்த்தீங்கன்னா அது உங்களுக்கே தெரியும், அந்தந்த மாவட்டத்தில் தான் நமக்கு வந்து ஏற்படக்கூடிய காலியிடங்கள் எண்ணிக்கை ஏற்ப கேட்டகரி வைஸ் வந்து கட் ஆஃப். அதுலேயும் பார்த்தீங்கன்னா என்னுடைய பேட் லக்கு எனக்கு முன்பு உள்ளவங்களோட நின்னுது. எல்லாத்துலேயுமே நமக்கு வந்து கிட்ட கிட்ட வந்து வந்து போயிட்டு இருந்தது. அந்த அப்போ தான் எனக்குள்ளார ஒரு எண்ணம் வந்தது, நம்ம ஏன் வந்து இவ்வளோ எக்ஸாம் வந்து நமக்கு தள்ளி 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 போகுது, நம்ம ஏன் அந்த முதுகலை ஆசிரியர் தேர்வு வந்து முதல்ல படித்து பார்க்கக்கூடாது, படித்து பார்க்குமே, நம்ம தான் தவறுகள்லாம் குறைச்சிக்கிட்டே வந்துட்டோமே, நம்ம இந்த முறை வந்து பிஜி அடிக்கிறோம், நமக்கு இருக்கக்கூடிய ஒரே வாய்ப்பு இறுதி வாய்ப்பு இந்த முதுகலை ஆசிரியர் தேர்வு தான் அப்படிங்கிறது எனக்குள்ளார ஒரு எண்ணம் வந்து வந்தது. என்னால் முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை இருந்தது. நான் ஏற்கனவே தேர்ச்சி பெற்று அவங்களாம் ஜாப்பில் இருக்கிறவங்கள்ட்ட போய் மெட்டீரியல் கேட்டேன். அது வந்து அவங்க கொடுத்துட்டாங்க, இப்போதைக்கு இல்லைங்கிற மாதிரிலாம் சொன்னாங்க. ஏன் கேட்ட வரைக்குமே பெரிதான அளவில் யாருமே எனக்கு வந்து கொடுத்து சப்போர்ட் பண்ணல. அது வந்து நான் குறை சொல்லக்கூடாது, அவங்களுடைய சூழ்நிலை வந்து எப்படி வேணாலும் இருக்கலாம்.
நான் அதன் பிறகு தான் சரி நம்ம வந்து ஒரு பயிற்சி மையத்தை தேர்ந்தெடுத்து ஏதோ ஒரு சென்டருக்கு போவோம், இந்த சென்டர்னு கிடையாது, ஏதோ ஒன்றுக்கு போவோம், நமக்குன்னு முதல்ல ஒரு ஐடியா கிடையாது. ஏன்னா டைம் இல்லை எனக்கு வந்து ஒரு 3-4 மாதங்கள் தான் இடைவெளியே இருந்தது. அப்போ தான் எனக்குள்ளார ஒரு எண்ணமே வந்தது, பிஜிக்கு வந்து நம்ம படிக்கிறோம். ஆனால் நம்ம படிக்க ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பரீட்சை முடிக்கிற வரைக்குமே எனக்குன்னு ஒரு சீட்டு உண்டு அப்படிங்கிறத நான் உறுதியாக சொன்னேன். எல்லாருமே என்ன இன்னும் இந்த வயசாகி ஏஜ் ஆகிட்டே போயிட்டுருக்கு, இன்னும் மற்ற விஷயங்கள்லாம் சொல்லி நீங்கள் வேறு பெரிய ஸ்கூலுக்கு வந்து ப்ரைவேட் ஸ்கூலுக்கு ஜாப்க்கு போக வேண்டியதானே, இதே மாதிரி இருந்தால் எப்படி ஃபேமிலியை ரன் பண்ண போகிற, இதுக்கு மாரி தான் ஏற்கனவே நீ எக்ஸாம்லாம் பாஸ் பண்ணி பாஸ் பண்ணி உனக்கெல்லாம் கிடைக்கல அப்படிங்கிற மாதிரிலாம் நான் சொன்னேன். இந்த முறை நான் எக்ஸாமில் பாஸ் பண்ணி வேலைக்கு போய்டுவோம் அப்படின்னா என்கிட்ட கேட்ட எல்லாருக்கிட்டையும் நான் கான்ஃபிடென்ட்டோட சொன்னேன். அதுதான் எனக்கு வந்து கை கொடுத்து, அந்த செல்ஃப் கான்ஃபிடென்ட் வந்து எனக்கு கை கொடுத்து நான் ஈஸியாக நான் எதிர்பார்த்த மாதிரி எல்லாமே எனக்கு வந்து அமைஞ்சிருச்சு. அந்த டைம் மட்டும் நான் வரலன்னா என்னுடைய வாழ்க்கையே கேள்விக்குறியாக இருந்திருக்கும். அப்போ நான் இப்படி தான் வந்து நான் முதுகலை ஆசிரியர் தேர்வை தேர்வு செஞ்சு படித்தேன். அதனால் நீங்களும் உங்களால் முடியும். நான் வந்து இன்னும் நிறைய என்னுடைய பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிப்பேன். இதுக்கப்புறம் தான் ட்விஸ்ட்டே இருக்குது. நான் படிக்க ஆரம்பித்ததுக்கப்புறம் எனக்கு என்ன நடந்ததுன்னு சொன்னோன்னா அதுவே உங்களுக்கு பெரிய இன்ஸ்பிரேஷனாக கூட இருக்கலாம். என்னை போன்ற பல்வேறு ஆசிரியர்கள் இக்கட்டான சூழ்நிலையிலிருந்து இந்த தேர்விற்கு நன்கு தயாராகி டாப்பில் வந்து மார்க் எடுத்து ஜாப்க்கு வந்திருக்காங்க. அப்போ அவங்கள மாதிரி ஆட்களை வந்து நீங்கள் முன் உதாரணமாக எடுத்துக்கிட்டு நீங்கள் வந்து படிக்கலாம். அதுதான் என்னுடைய கருத்து. அதே போன்று நம்ம இந்த எஜுகேஷன் ப்ளஸ் ஜிகேவுக்கு வந்து என்னுடைய மெட்டீரியல் நான் வந்து படிக்கும்போது எனக்கு என்கிட்ட இந்த மெட்டீரியலை வந்து நான் ஷேர் பண்ணியிருந்தேன்னு சொல்லியிருந்தீங்க. நிறைய பேர் வந்து பிடிஎஃப் வந்து கொடுங்க, நாங்கள் அந்த டைமில் டவுன்லோட் பண்ணலன்னு கேட்டிருந்தீங்க. உங்களுக்காக நம்ம டிஸ்கிரிப்ஷனில் வந்து எஜுகேஷனில் உள்ள இந்த 8 யூனிட்டுக்குமான மெட்டீரியல் வந்து இருக்குது. ஜஸ்ட்டு வந்து இதை வந்து ஒரு படிப்பதற்கு ஒரு கிளான்ஸ் ஒரு ரிவிஷன் பண்ணுறதுக்கு இந்த மாதிரிக்கு மட்டும் பயன்படுத்தி இது மட்டும் படித்தா போதும்லாம் கிடையாது. அதனால் இதையும் நீங்கள் சேர்த்து பயன்படுத்தி கொண்டு வரவிருக்கக்கூடிய முதுகலை ஆசிரியர் தேர்வில் வெற்றி பெற்று முதுகலை ஆசிரியர் ஆகுவதற்கு மீண்டும் என்னுடைய சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்கள். நம்ம சேர்ந்து பயணிப்போம். அனைவருக்கும் மிக்க நன்றி.